இப்போ ஜென்ரலாக கேட்குறது வந்து, டாக்டர், ட்ரிங்க்ஸ் எடுத்தாலே வந்து ரத்த வாந்தி வந்துருமா? மது பிரியர்களுக்கு பார்த்தீங்கன்னா சில நோய்கள் காமனாக இருக்குது. அது அவங்களுடைய டயட் பேட்டர்ன் மற்றும் ட்ரிங்கிங் ஹேபிட் பொறுத்து இருக்குது. இதில் பொதுவாக பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் எரோஷன்ஸ் என்று சொல்லுவோம். அதாவது வயிற்று புண், alcoholic gastritis and gastric erosions, இதுதான் காமனாக வந்து ப்ளீட் ஆகுது. அதனால கொஞ்சம் ரத்த கசிவு ஏற்பட்டு இதாகுது. அது medically it is treatable. And இன்னும் ஒரு சிலருக்கு நாள்பட போகும்போது கல்லீரல் பாதிப்பு ஏற்பட்டு சிரோசிஸ் ஆஃப் லிவர் அப்படி வரும்போது அந்த நரம்புகள் வீங்கி, அந்த நரம்புகள் பொட்டி அதிலிருந்து இரத்த கசிவு ஏற்படுறது. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்க it is a voluminous bleeding. ரொம்ப சிவியராக ப்ளீட் ஆயிரும் சடனாக. ஏன்னா உள்ள போர்ட்டல் ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுனால அந்த bleeding is going to be heavy. So இதை வந்து அக்யூரேட்டாக டயக்னோஸ் பண்ணுறதுக்கு நம்ம எண்டோஸ்கோபிக் சிகிச்சை செய்ய வேண்டும். அதிலே இதுக்கான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் எல்லாம் செய்து கொள்ளலாம். ஸோ மது பிரியருக்கு ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் எரோஷன்ஸ்னால தான் ப்ளீடிங் காமனாக இருக்குது.